ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு அரைக்கீரையை வச்சு ஒரு கடையில் தாங்க பண்ணி காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள. அரைக்கீரை கடையில் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கப்பு துவரம் பருப்பு, இதுல ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்துருக்குங்க. கழுவி சுத்தம் பண்ணி குக்கர்ல சேர்த்திருக்குங்க. இது பாத்தீங்கன்னா ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாங்க. ஒரு நாலஞ்சு பூண்டு முழுசா சேர்த்திக்கலாங்க. இதுல கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இந்த பருப்பு வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்திட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு இறக்கி வச்சு காட்டுறேங்க உங்களுக்கு. இப்ப பருப்பு பாருங்க நல்லா வெந்துடுச்சுங்க. இப்ப இது கூட நம்ம அரைக்கீரையை சேர்த்திக்கலாங்க. இப்ப அரைக்கீரையை பாத்தீங்கன்னா ஏற்கனவே நான் நல்லா கழுவி போட்டு பொடுசா கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. நீங்க வேணும்னா இலை இலையா கூடி கிள்ளிக்கலாங்க. இது பொடுசா கட் பண்ணா கொஞ்சம் சீக்கிரமா வேகுங்க. கீரையும் பருப்பையும் நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுறலாங்க. பருப்பும் கீரையும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ ஒரு கடாயில எண்ணெய் ஊத்தி இருக்கேங்க. தாளிப்புக்குன்னு பாத்தீங்கன்னா கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே பாத்தீங்கன்னா ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்ப கூடவே பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கிறேங்க, அதை சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகா நாலு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்ப கீரை நல்லா வெந்துருச்சுங்க. இப்ப நம்ம இறக்கி வச்சு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே தாளிப்பு ரெடி பண்ணி வச்சிருக்கிறோங்க, அதை இதுல சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. கடைசலுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம சேர்த்தியாச்சுங்க. இப்ப மத்து போட்டு ஒரு கடை கடைஞ்சிடலாங்க. இப்ப இந்த கீரை கடைசலுக்கு பாத்தீங்கன்னா மண்பானை இருந்ததுன்னா சூப்பரா இருக்குங்க. இப்ப எங்கிட்ட இல்லாதனால உங்களுக்கு வந்து நான் குக்கர்லயே கடைஞ்சு காட்டுறேங்க. கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தேங்காய் சேர்த்திக்கலாங்க. ஃபைனலா நீங்க தேங்காய் இல்லாட்டி நெய்யும் கூடி சேர்த்திக்கலாங்க. இப்ப இந்த கீரையை நம்ம வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாங்க. கீரை கடைசல சூப்பரான அரைக்கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.